நன்றி, நன்றி, ஆயிரம் நன்றிகள். நாமக்கல் தாலுகா வீடியோ அண்ட் போட்டோகிராபர்ஸ் அசோசியேஷன் நடத்திய மினி எக்ஸ்போ வெற்றியின் ஒளிக்கற்றைகள் உங்கள் ஆதரவில் பின்னப்பட்டது. ஒளியாய் உதிர்ந்த உங்கள் உதவியில் நாங்கள் திரண்டோம் ஒற்றுமையாய். வண்ணங்கள் விரிந்தன, காட்சிகள் பிறந்தன, உங்கள் பேராதரவால் வெற்றி விரிந்தது. இந்நிகழ்வு வெற்றியாக நடைபெற உங்கள் கரங்கள் எங்களுடன் இணைந்ததே எங்கள் பெருமை. உங்கள் துணை இல்லாமல், உங்கள் பேராதரவு இல்லாமல், உங்கள் நம்பிக்கை இல்லாமல் இந்த எக்ஸ்போ எம்மால் முடியாது. நீங்கள் கொடுத்த ஆதரவினால்தான் எங்கள் கனவுகள் நிஜமானது. நீங்கள் கொடுத்த உறுதுணையால்தான் எங்கள் முயற்சிகள் விரைவெடுத்தன. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் நெகிழ்வான உதவியால் நாங்கள் உண்மையில் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். எங்கள் நன்றியை ஒரு வார்த்தையால் கூற முடியாது, ஆனால் ஒரு இதயத்தால் உணர முடியும். உங்கள் பேராதரவை என்றும் மறக்க மாட்டோம், என்றும் பாராட்டிக் கொண்டே இருப்போம். நன்றி சொல்வது எளிது, ஆனால் உணர்வில் சொல்ல வார்த்தை தேரவில்லை. உங்கள் நம்பிக்கையின் நிழலில் நாங்கள் என்றும் வளர்வோம். இங்ஙனம் நாமக்கல் தாலுகா வீடியோ அண்ட் போட்டோகிராபர்ஸ் அசோசியேஷன்.